மாதிரி தான் இருக்கு. உண்மையில சொல்ல போனால் நல்ல பிரயோசனமான ஒரு கருத்தரங்கு தான். அப்போ எனக்கு முதல் ஸ்டார்டிங்கில் வரைக்கும் இந்த கோழி 1 லட்சம் ரூபா உழைக்கலாம், அது இது நேற்று கருப்பு மட்டையில் குருவியை வச்சு மடிச்சு கடிக்கிறதெல்லாம் எனக்கு உண்மையிலேயே ஒரு டவுட் வந்துச்சு. அப்போ இவர் சொல்லி கொடுத்தது முதல் இவர் யாருன்னு நான் முதல் கண்டுபிடிக்கணும்னு சொல்லி நேற்று போய் இவரை பற்றி சர்ச் பண்ணேன். அதாவது இப்போ சோசியல் மீடியாவில் போனால் இவர் யார் என்ன செய்கிற எல்லாம் வேணும். அப்படி பார்த்து அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கொண்டு போயில உண்மையிலேயே அந்த மனுஷன் தன்னை வயலுக்குள்ள கருப்பு மட்டையை வச்சு அதில் குருவி வந்து பூச்சி குத்துறது கொத்துறது எல்லாத்தையும் போட்டு அது 90% சக்ஸஸ் ஆயிருக்கு எல்லாம் சொல்லிக்கல அதிசயமாக இருந்தது. அதை விட நேற்று நான் பார்த்தேன் இன்னொரு விஷயம் வந்திருந்தது. சைக்கிளில் வந்து கரும்பு செய்கை ஊக்குவிக்கிறது, மற்றது சிறுதானியங்களை இதாக்குறதுன்னு சொல்லி சுற்றுச்சூழலுக்கு மாசுபடாம அப்படி அந்த இதில் வந்து தான் இந்த சமூகத்துக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்றது வந்து உண்மையிலேயே சந்தோஷமா தான் இருந்தது. அட 2024 இந்த கடைசி நேரத்தில் ஒரு நல்ல ஒரு மனுஷனை பார்த்துருக்குறேன் எனக்கு சந்தோஷமா இருந்தது. உண்மையிலேயே வாழ்க்கையில நாங்கள் சின்ன சின்ன விஷயங்கள்னு சொல்லி கணக்கெடுக்காம போன விஷயங்கள் வந்து எங்களுக்கு திருப்பி வந்த அடிச்சிருக்கு. உதாரணமாக வந்து இந்த டூத் பேஸ்ட் அது இதுகள் எல்லாம் சொல்லலாம். நாங்கள் கறிக்கட்டி அப்புறம் இப்படி பழுது சின்னதாக பிறகு அது இல்லாமல் போய் அதே திருப்பி கோல்கேட்டில் வந்து எங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் சொல்லி அதை விரைக்கில் வந்து இதாக அதுன்னு சொல்லி அதே மாதிரி தான் இந்த முறையும் விவசாயம் கஷ்டம்னு சொல்லி சொன்னார் ஐயா. உண்மையிலே இல்லை. அது ஏன் கஷ்டமா இருக்குன்னு சொன்னால் எங்கள்ட்ட இருக்கிற வளங்களையும் எங்கள் அறிவையும் நாங்கள் சரியான முறையில் நாங்கள் பயன்படுத்தாத மட்டும்தான் கஷ்டமா இருக்குது. இன்றைக்கு நாங்கள் கடன் உடனே வாங்கி இந்த ஒரு வயலையோ இல்லாட்டி ஒரு மரக்கறியோ செய்கிறோம், அதை முடிச்சுட்டு அதெல்லாம் அதோட போயிடும். அதுக்கு பிறகு திருப்பி ரொட்டேஷனில் திருப்பி ஒரு கடனை வாங்கி தான் நாங்கள் திருப்பி அதுக்கு வாரோம். அப்போ இதில் ஆயிரங்களையும் பார்க்கிறாது, லட்சங்களையும் பார்க்கிறாது, பிறகு கோடின்றது வந்து ஒரு வார்த்தையில மட்டும்தான் எங்களுக்கு இருக்க போகுது. அதுதான் உண்மையிலேயே விவசாயியாக்கள் நிலைமை. இது மாறணும். அடுத்து எங்களோட அன்றாட வாழ்வில் வந்து நாங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய நஞ்சு எங்களோட ஆன்மாவுக்கு எங்களுக்கு உடலுக்கு கொடுத்து நாங்கள் நாசமாகி கொண்டிருக்கிறோம். எத்தனையோ கிளினிக் காப்பி டாக்டர்ஸ்ட்ட கொண்டு போய் கொடுத்தா அப்படி இப்படி. ஆனால் குறைஞ்சபட்சம் எங்களால் உருவாக்கக்கூடிய மரக்கறியாக இருக்கட்டும், நெல்லாக இருக்கட்டும், ஏதாவது அதையாவது நாங்கள் நஞ்சற்ற முறையில் எடுத்து உருவாக்கி அதை எங்கள் அடுத்த சந்ததியினருக்கு கொடுக்கறது மூலமாக நாங்களும் நல்லா இருப்போம், அடுத்தவங்களையும் நல்லா இருக்க வைப்போம்ன்றது வந்து இருக்கணும். அந்த இந்த லெசன் தான் எனக்கு கிடைச்சது, இது மட்டும்தான் என்றதை நான் சொல்கிறேன். வேற என்ன, வேற ஒன்றுமே இல்லை. நன்றி.
நன்றி நன்றி.
முன்னேற்றத்துக்கான வழிகள். அவர் தன்னுடைய எனர்ஜியை எவ்வளவு செலவழிக்க முடியுமோ அவ்வளவுக்கு செலவு செய்தார். ஏன்னா தன்னுடைய மக்களை அவரை பற்றி. அதான் உண்மை. விவசாயம் என்பது ஒரு முதுகெலும்பு. அதுதான் விவசாயத்திற்கு உலக நாடு முக்கியத்துவம் கொடுக்குது. விவசாயம் என்பது முதுகெலும்பு அப்படின்றதுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, விவசாயம் இல்லாமல் மக்கள் உயிரினம் வாழவே முடியாது, மனிதர்கள் வாழவே முடியாது. ஏன்னா விவசாயம் உலக லெவலில் இருக்கு. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டும். சவுதி அரேபியா என்ற தேசம், பாலைவனங்கள், அங்கே எக்ஸ்பென்சிவாக இருக்குது. அதனால அந்த விவசாயம் இல்லை. அவங்க என்ன செய்தாங்க, அமெரிக்கா கிட்ட கோதுமை வாங்கி கொண்டிருந்தாங்க. பிறகு அவங்க வாங்குறது அவங்களுக்கு ஒரு மான கேடாக இருந்தது. அப்போ அவங்க என்ன செய்தாங்க, ஒரு எண்ணெய் கிணறு தோண்டின போது நிறைய வருமானம் வந்தது. அதை பாலைவனங்களை லட்சக்கணக்கான ஏக்கர்களை அதை செய்து தண்ணி பைப்பில் கொண்டு போய் அங்கே விவசாயத்தை செய்து பார்த்தார்கள். அவர்களுக்கு நல்ல வருமானம் கிடைத்தது. அவங்க உலக நாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க. அப்போ அதனால தான் அந்த விவசாயத்தை பற்றி ஊக்குவிக்கப்படுது. அருமையான லெக்சர் வந்து நமக்கு நல்ல ஒரு சகோதரனாக, நம்முடைய நல்ல ஒரு உத்தியோகஸ்தராக, நல்ல அக்ரிகல்ச்சர் முடிச்சிருக்கிறார் அவர். அது நமக்காக இந்த விவசாயத்தை பற்றி நமக்கு ஒரு சொத்து, அவர் நமக்கு கொடுக்கப்பட்ட சொத்து. அதை நாங்கள் நல்லா கவனிக்கணும். ஏனென்றால் நாங்கள் அதை கவனம் செலுத்தி கூட தான் இருக்குது. அதனால இப்படி ஒருவரை நமக்கு கொடுத்தது பெரிய சிலாக்கியம். அதனால இறைவனுக்கு நன்றி சொல்லணும். இன்னொரு காரியம் நான் உங்களுக்கு சொல்லட்டும். விவசாயத்தை பற்றி இறைவன் அடித்தளத்திலிருந்து எழுதியிருக்கார். விவசாயம் என்பது இறைவனை சார்ந்தது, மனிதனை சார்ந்தது. விவசாயம் என்பது ஏட்டில் எழுதப்பட்டது. எப்படி செய்யணும், என்ன மாதிரி செய்யணும் என்றதெல்லாம் விவசாயத்தினுடைய நஷ்ட லாபத்தை பற்றி இறைவனால வெளிப்படுத்தப்பட்டது. அதனால விவசாயம் லேசானதல்ல. விவசாயம் வந்து நிறைவானது. நம்முடைய உயிர் பாதுகாப்பு, அது ஜீவன் பாதுகாப்பாக இருக்கு. அதனால அவர் நமக்கு எல்லாவற்றையும் உலக லெவலில் சொன்னார் பாருங்க. சில நேரம் நமக்கு விளங்கி இருக்காது. சீனாவை கொண்டு வந்தார், அமெரிக்காவை கொண்டு வந்தார், இந்தியாவை கொண்டு வந்தார், இலங்கையை கொண்டு வந்தார். இலங்கையினுடைய பொருளாதாரம் எவ்வளவு, இலங்கையில 100% ஏழைகள் இருக்கிறாங்க அப்படி என்று இதுகளெல்லாம் விவரமாக சொன்னார். மழை, கால சூழ்நிலைகள், கால மாற்றம், இதெல்லாம் வருது. இதெல்லாம் நாங்கள் என்ன செய்யலை, கேட்கல. ஒரு ஏக்கர் நிலத்துல 25,000 லிட்டர் தண்ணியை சேமிக்கலாம். இது தெரியாது முன்ன, தெரியுமா? 25,000 லிட்டர் தண்ணியை சேமிக்கிறது நமக்கு தெரியுமா? தெரியாது. அவர் சொல்லி கொடுத்தார். அப்ப 25,000 லிட்டர் தண்ணியை சேமிக்கலாம். அப்ப நான் ஒரு காரியத்தை நான் சொல்றேன், நான் அதிகபட்சமாக பேச இல்லை, லெக்சர் உங்களுக்கு பேசிட்டாரு. இன்றைக்கு நம்ம ஏன் விவசாயத்தை மேற்பாடு செய்யணும், ஒவ்வொருத்தருமே கட்டாயம் செய்யணுன்ற கடமை என்னன்னு கேட்டீங்கன்னா, வருமானம் இல்லாமல் ஆதாயம் இல்லாமல் ஒரு ஆந்தை கட்டி இறைக்க முடியாது. வருமானம் ஈட்டணும். ஒரு வேலை வருமானம் குறைந்தாலும் விவசாயத்தை கைவிடக்கூடாது. காரணம் நீங்க எடுத்துக்கொண்டா, இப்ப கொரோனா வந்தது. கொரோனா வந்த நேரத்தில் இந்த நாடு, நம்முடைய நாடு இலங்கை நாடு ஒரு பிஸ்னஸ், அது வியாபாரமாக இருந்தது. பொருளை ஏற்றி இறக்குமதி செய்து விற்பனை செய்கிறது, நாங்கள் வாங்கி சாப்பிட்டோம். திடீரென்று உலக நாட்டில் ஏற்றுமதி செய்ய தடை, நமக்கு வருமானம் இல்லை. அங்கே எஸ்டேட்டில் தேயிலை, ரப்பர், கொக்கோ அது ஒன்றும் செய்யலை. அரசாங்கம் நம்ம இன்றைக்கு நம்ம ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்று கேட்டால், எந்த நாட்டிலிருந்து ஏற்றுமதிகள் இறக்குமதிகள் வந்தாலும் நீங்கள் உங்களோட சொந்த காணிகளில் நீங்கள் பயிர் செய்தே ஆகணும். ஏன் அப்படின்னு கேட்டால், ஒரு வேலை உலகத்தில் ஒரு கொரோனாவுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு, உடனே அந்த நாடுகள் ஏற்றுமதியை நிறுத்திடும், எரிபொருள் தட்டுப்பாடு ஆகிடும். அப்படிப்பட்ட நிலைமத்தில் உங்களுடைய வீடுகளில் எப்படியும் ஒரு 3 மாதம் 6 மாதத்துக்கு உணவு சேமிப்பு இருக்கணும். இருந்தால் தான் உங்கள் உயிர் பாதுகாப்பு மட்டுமல்ல, அடுத்தவர்களுக்கு நாங்கள் உயிர் பாதுகாப்பு கொடுக்க முடியும். அதனால நல்ல கருத்துக்களை சொன்னார், ஒரு நல்ல விவரமாய் சொன்னார். நமக்கு சில நேரம் புரிந்திருக்காது, என்னடா உலக நாடெல்லாம் போய் சுற்றி வராரு. அப்படி அல்ல, உலக நாட்டு மேம்பாடு. இந்த பிடல் கேஸ்ட்ரோ ஒருத்தர் இருந்தார் கியூபா நாட்டில், அவர் ஒரு மருத்துவம் கண்டுபிடித்தார். அந்த மருத்துவத்தை மேலே நாடுகள் சொல்றார், மேலே நாடுகள் வந்து ஒடுக்கும், வளர விடாது. அந்த அந்த மனுஷன் அந்த மருத்துவத்தை அந்த அமெரிக்கா அதை ஒடுக்கினது, அவங்க தலையெழுத்தே வர முடியாது. ரொம்ப கஷ்ட பின்வாங்கிய நாடுகள். அந்த அந்த கியூபா நாட்டிலிருந்து வந்தவர் தான் அனுரா. அவர் தான் இங்கே இந்த அனுரான்ற புழக்கத்தை உண்டாக்கினார். அதுதான் இன்றைக்கு அவரோட பேரில் தான் ஒரு ஆட்சி செய்கிறார் இல்லையா? அதனால நம்ம எல்லாமே அறிந்திருக்கணும், அதுக்காக நான் சொல்ல வரேன். அப்போ அவர் அந்த நாடு பின்வாங்கி இருந்தது. ஏன்னு கேட்டால் அவர்களே குட்டி வைத்தார்கள். அதே போல தான் நாங்களும் இன்றைக்கு குட்டப்பட்டு இருக்கிறோம். அப்போ நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்டால், நாங்கள் என்றைக்கு விழிப்பாக இருக்கணும். நம்முடைய முதல் எதிரி யார் தெரியுமா? நம்முடைய சோம்பேறித்தனம். ரெண்டாவது எதிரி யார் தெரியுமா? நம்முடைய அதிகமான நித்தை. மூன்றாவது எதிரி யார் தெரியுமா? கசப்பான வாழ்க்கை. நாலாவது எதிரி யார் தெரியுமா? நடுக சண்டை பிடிச்சு கொண்டே இருக்கும். சண்டை பிடிச்சு கொண்டு தான் ஒரு நாடு முன்னேறுமா? முன்னேறவே முன்னேறாது. ஒரு சண்டை பிடிச்ச குடும்பம் முன்னேறாது, சண்டை பிடிச்ச நாடு முன்னேறாது. அதனால நாங்கள் என்ன சொன்னாலும் இந்த காதில் வாங்கி விட்டுட்டு தேவையான எடுத்துக்கொண்டா, சொன்ன வார்த்தைகளை நாம் எடுத்துக்கொண்டா நம்மளோட வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கும், நம்முடைய பிள்ளைகளோட எதிர்காலம் நல்லா இருக்கும். ஆமென். God bless.
எங்களை என்ன பண்ணி நீங்கள் மிச்சம் சொன்னல சரி, என்ன பண்ணி சொன்னதுக்கு நான் அப்படி இருக்க பயப்பட்டேன். நீங்கள் கமலஹாசன் இருந்து போறீங்களே, விருது வாங்கிய பெஸ்ட் நடிகர் விருது நான் இனிமே பெஸ்ட் நடிகராக இருக்கிறேன், இப்போ வரைக்கும் இல்லை. ரைட், இது ஏதோ என்னால் முடிஞ்சதுதான். நான் எனக்குள்ளே இருக்கிற ஒரு சில சிந்தனைகள் அதை அப்படி ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வரலாம்னு யோசிச்சதுதான். நன்றி. உண்மையால நான் இப்போ ஒரு இதாக தான் சொல்லியிருந்தேன், இலங்கையில் 100% மக்கள் வேலையானு 100% மக்கள் வேலை இல்லையா? சாரி, நீங்கள் அதை அப்படியே சொல்லிட்டீங்க. 100% இல்லை, ஓகே, 100%.
நில மேலாண்மை, அடுத்து நீர் மேலாண்மை. இன்று நடைபெற்ற பூச்சி நாசினி சம்பந்தமான சகல தெளிவான விளக்கங்களையும் மற்றும் நாங்கள் முன்னரே அறிந்திருக்காத பல விடயங்களையும் தெளிவான முறையில் எங்களுக்கு விளங்கப்படுத்திய ஆசானான Rajethan அவர்களுக்கும் மற்றும் கடந்த வாரம் நாங்கள் சென்றிருந்த களப்பயணத்தில் நாங்கள் பல அறிந்திருக்காத பல விடயங்களை அறிந்து கொள்ளக்கூடியதாக அறிந்து கொள்ளக்கூடிய பல சில சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்த வேர்ல்டு விஷன் நிர்வாகத்துக்கும் மிகுந்த நன்றிகளை கூறிக்கொள்கிறேன். நன்றி.
இந்த வேர்ல்ட் விஷன் முகாமையாளர் அவர்களுக்கும் ஏனைய பணியாளர்கள் அவர்களுக்கும் இங்கே இன்று நான் அறிந்த அளவிலே நான் கற்றுக்கொண்ட வகுப்பிலே 4 கிளாஸை தம்பி Rajethan அவர்களிடம் கற்றுக்கொண்டேன். ஆனால் வயதிலே சிறியவனாக இருந்தாலும், நாங்கள் வயதிலே முதியவர்களாக இருந்தாலும், அவர் வயதிலே சிறியவனாக இருந்தாலும் நிறைய விடயங்கள், அதாவது எங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு 4 சந்ததி தலைமுறைக்கு இந்த பிரயோசனம் செல்லும் என்றதை நான் உறுதியாக கூறுவேன். ஏனென்று சொன்னால் அவ்வளவு விடயங்களும் இங்கே அடக்கப்பட்டது. நாங்கள் எப்படி எங்களுடைய பூமியை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், எங்களுடைய நீரினை எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதை எல்லாம் எங்களுக்கு ஒரு ஆழமான பல தலைமுறைக்கு ஆழமான ஒரு கருத்துக்களை ஆழமான ஒரு பிரயோசனமான ஒரு வகுப்பாக எடுத்து அவர் நிறைய விளக்கங்களை தந்திருந்தார். அது உண்மையிலேயே எங்களுக்கு கிட்டத்தட்ட எத்தனையோ தலைமுறைக்கு அது ஒரு தாயாக என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். அடுத்ததாக நான் களப்பயிற்சிக்கு போயிருந்தேன், 2 நாள் பயிற்சிக்கு. அங்கே குண்டசாலையிலே கற்றுக்கொண்டது உண்மையிலே நாங்கள் இதுவரையிலும் நாங்கள் கற்றுக்கொள்ளாத ஒரு விடயங்களை கண்டுகொண்டோம். என்னன்னு சொன்னால் எங்கள் யாருக்குமே தெரியாது ஒரு விதையை எந்த காலத்தில் எந்த பயிரில் எந்த காலத்தில் எடுக்க வேண்டும் என்றதை எங்கள் யாருக்கும் தெரியுமா? தெரிஞ்சிருந்தது இல்லை. ஏன்னு சொன்னால் ஒரு பயிரில் வந்து முன்னுக்கும் எடுக்கக்கூடாது, பின்னுக்கும் எடுக்கக்கூடாது.
நடுநிலையில தான் அந்த விதையை எடுக்கணும் என்றது எங்களுக்கு அந்த களப்பயிற்சிக்கு போய்த்தான் தெரியும். அதுக்கு முதல் யாராவது தெரியுமா? கிட்டத்தட்ட 55 60 பேர், 55 56 பேர் போனாங்களே, எங்கள் யாருக்குமே தெரியாது. அடுத்தது காய விட்டு விதை எடுக்கிற முறை, பச்சையாக விதை எடுக்கிற முறை, இந்த முறை வந்து இதுவும் எங்களுக்கு தெரியாது. யாருக்காவது தெரியுமா? எங்களுக்கு அங்கே போக முதல் யாருக்காவது தெரியுமா? இல்லை. நாங்கள் அங்கே போய் முடியத்தான் அங்கே போய் எங்களை கொண்டு போய் அதை காட்டி அங்கே உள்ள சகோதர மொழியானவர் அதை எங்களுக்கு விளங்கப்படுத்த எங்களோட உதவியாக வந்தவர் அதை மொழிபெயர்த்து எங்களுக்கு அதை ஆழமாக பூர்த்தி செய்து தந்தார். அந்த ரெண்டு விடயங்களும் நான் சரியான முறையிலே அதை பாரமாக கற்றுக்கொண்டோம். அதை விட பல அந்த விதைகள் எடுக்கிறது என்றது அதுகள் எல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம். ஆனால் அதை விட இதுதான் எங்களுக்கு அங்கே ஆகச்சிறந்த ஒரு முக்கியமான. இதை விட பல்கலைக்கழகம் இதுக்கு பக்கத்தில் இருக்கிற பாம்பு போனாங்களே, அங்கே போய் முடியத்தான் எங்களுக்கு தெரியும். 767 நெல்லினம் இருக்கின்றது அன்றுதான் எங்களுக்கு தெரியும். 5766. இந்த இவ்வளவு நெல்லினம் இருக்கின்றது எங்களுக்கு அங்கே. இதை விட 50 வருடங்களுக்கு பிறகு அந்த விதையெடுத்து நாங்கள் விவசாயிகளாகிய நாங்கள் அதை உற்பத்தி செய்யலாம் என்றதும் எங்களுக்கு அங்கே போய்த்தான் தெரியும். அப்போ இந்த வேல்விசன் நன்றிக்கு நாங்கள் மேலும் மேலும் கடமைப்பட்டு மேலும் மேலும் எனக்கு என்ன வார்த்தையிலே அவர்களுக்கு நாங்கள் நன்றி உரைப்பதென்று எனக்கு தெரியவில்லை. உண்மையிலே ஒரு ஆழமான ஒரு விடயம். இதை விட எங்களுக்கு என்ன விதை 50 வருடங்களுக்கு முந்தி இருந்த பாரம்பரிய விதையை ரைட்டர் சொன்னார். 50 வருடங்களுக்கு முந்தி இருந்த பாரம்பரிய விதையை உங்களுக்கு தேவையாக இருந்தால் எங்களுடைய அட்ரஸுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி விண்ணப்பித்து கடிதத்தை அனுப்பினால் நாங்கள் அதே அட்ரஸுக்கு உங்களோட வீட்டுக்கே அனுப்பி வைப்போம். இல்லை, நாங்கள் ஒரு விதானியம் வாங்குறோன்னு சொன்னால் அவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆனால் அந்த பாரம்பரிய விதைகளெல்லாம் எடுக்கலாம் என்றதை கூட இந்த வேல்சன் ஊடாக நாங்கள் அறிந்து கொண்டோம். நான் நன்றி என்று வாய்ப்புக்கு நன்றி தந்த எல்லோருக்கும் அனைவருக்கும் நன்றியை கூறி வணக்கம்.